ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆற்றுல மீன் பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நானும் என் தம்பியும் அன்றைக்கி கடற்கரைக்கு போயிருந்தோம். அப்போ அந்த ஆற்றுல மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எப்படி மீன் பிடிக்காங்கன்னு, எப்படி வலை இலக்கி போட்டிருக்காங்கன்ட்டு. இப்படி சுற்றி வர ரவுண்டுக்கு வலை இலக்கி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு மீன் மாட்டிருக்கு பாருங்கள் அந்த அண்ணனுக்கு. இந்த மீன் பேர் வந்து கீழே மீன் சொல்லுவோம். இது குத்துச்சுன்னா நமக்கு கடுக்கும் லேசாக. எப்படி வலையிலேருந்து எப்படி எடுக்காங்கன்னு பாருங்கள்.
அப்படியா? நாரி போகுமாடா அந்த வலையை அடிச்சு
அதில் ஒரு மீன் மாட்டிருச்சு. அந்த அவங்க அந்த அந்த அண்ணன் ஒரு மீன் எடுக்காங்க பாருங்கள்.
அடிக்கலோட
ஏன் அந்த போயால போய் அந்த மீன் எடுக்காங்கன்னா, அந்த இடத்துல மீன் தண்ணி நமக்கு எட்டாது. அடுத்து மீன் எதுவும் மாட்டிருக்கான்னு வலையை பார்த்துட்டே போகிறாங்க பாருங்கள்.
பாலை மீன்
அடுத்து ஒரு மீன் மாட்டிருக்கு பாருங்கள்.
பாலை மீன் போட்டுருக்காங்க.
என்ன எடுக்காங்க பாருங்க கையில்.
ஏ பாலை மீன் பிடிக்கணும் பிசார் படுக்கலே பிடிச்சி போடுவேன். பயமா கிடக்கு.
நம்ம கச்சா மாதிரி செஞ்சு வச்சுருப்போம். அந்த கச்சாவில் தான் நம்ம அந்த மீனை போடுவோம்.
அது போயா உண்டா அடிக்கிட்டா
அப்பதான் மீன் நமக்கு வெளியே போகாது. பாருங்கள் எப்படி போடுறாங்க கச்சாவில்.
டேஸ்டா இருக்கும். வீட்டில் ஒன்று திங்காது பாலை மீன். பாலை மீன் பார்த்தாலே வேணாம்.
அவங்க அந்த போயாவில் போய் எடுத்துகிட்டு வந்த மீனையும் அதில் போடுறாங்க பாருங்கள் கச்சாவில். அடுத்து வேறு எதுவும் மீன் மாட்டிருக்கான்னு பார்த்துட்டே போகிறாங்க. இன்னொரு மீன் மாட்டிருக்கு பாருங்க.
பாலை மீன் தான் கிடக்கு, மற்ற மீனே இல்லை. அவன் பாலை மீன் தான் போட்டு
பாருங்க
இவ்வளோ இல்லை.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நமக்கு இந்த வெள்ளம் வந்து இதில் தண்ணி கட்டினது, வெள்ளம் வந்து மழை பெஞ்சு தண்ணி கட்டின இடத்துல தான் அந்த மீன் கிடக்கு. அதில் தான் அந்த அன்னைங்க வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
பழைய மீன்
சுற்றியும் காடு மாதிரி இருக்கு பாருங்க. அதில் தான் தண்ணி மாதிரி கட்டி கிடக்கு. அதில் தான் மீன் கிடக்கு உங்களுக்கு. கம்பு குச்சி ஒன்று மாட்டிட்டு அதை எடுத்து தூர போடுறாங்க வலையிலேருந்து.
சொல்லிட்டான் ஊழாவா கிடக்கான்.
பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்ட்டு.
மீன் வேணாம் மீன் வேணாம்னு சொல்லிட்டு மீனை பிடிச்சி
எப்படி உங்களுக்கு உயிரோடு துடிச்சிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க மீன்.
மீனுன்னா அவரு நிக்கால எவ்வளோ நேரம்.
உங்களுக்கு சிறையா மீன், மணலை இந்த மாதிரி மீன் கிடக்க வச்சால பாருங்க.
ஆ
அந்த அண்ணனுக்கே தண்ணி எட்ட மாட்டுக்கு பாருங்க. நெஞ்சுக்கு இருக்கு பாருங்க தண்ணி.
நீ அப்படியே பாரு.
வலையை பிடிச்சிட்டு போட்டு மீன் கிடந்து. இது என்ன மீன் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒரு மீன் மாட்டி கிடக்கு பாருங்கள்.
இந்தா ராக்கையா நல்லா இருக்குமா?
ராக்க
இந்த மீன் பேர் வந்து நாங்கள் ராக்க மீன் சொல்லுவோம்.
முள்ளா இருக்கும்.
இந்த மீன் வந்து உங்களுக்கு முள்ளாக தான் இருக்கும்.
இந்தா ராக்கையா கிணத்துல
கரையை கரையை எடுத்து போடுறாங்க பாருங்கள் அந்த அண்ணன்.
ராக்கு
எப்படி இருக்கும் பாருங்கள் மீன்.
கடலுக்குள்ளேயே
இப்போ வலையை அடுக்கிட்டே போகிறாங்க.
ஏழையா ஒரு
அடுத்து ஒரு மீன் மாட்டிருக்கு, எடுத்து போடுறாங்க பாருங்கள் கரையை. இது வந்து சுண்டு பொடி மீன் சொல்லுவோம். இது ராக்க மீன். இது கொஞ்சம் உங்களுக்கு முள்ளாக இருக்கும் மீன்.
வாரம் கிடக்கு
வலை எல்லாத்தையும் மொத்தமாக அடுக்கிட்டாங்க பாருங்கள்.
செத்து போச்சு.
நல்ல ஒரு மீன் மாட்டி கிடக்கு.
போச்சுன்னா என்னதான்
தப்பிச்சு ஓடிட்டு அந்த மீன்.
கையில் தட்டுன மாதிரி இருந்துச்சு.
தேடி பார்க்காங்க அந்த மீன் கிடக்காதுன்னு. அதில்
வேறு கெழுத உயிரோட கிடக்கு கெழுது. ஆமாம், என்ன கிடந்துச்சு பாரு. வலையை போட்டு
கெழுது மீன் கிடக்கு பாருங்கள் உங்களுக்கு. இதுதான் கெழுது மீன் சொல்லுவோம்.
போடு.
கீழி கீழி மீன். இது சிறையா. சிறையா மீன்லேயே சின்னது. இது வந்து சுண்டு பொடின்னு சொல்லுவோம் நம்ம. பெருசாக இருந்தால் உங்களுக்கு சிறையா மீன், சின்னதாக இருந்தால் சுண்டு பொடி மீன்.
சரியான கடுப்பு கடுப்பு இந்த தெளிவு குடிச்சிட்டுனா
கெழுதை எப்படி எடுக்காங்கன்னு பாருங்கள். இது குத்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப கடுக்கும் பார்த்துக்கோங்க. எல்லாம் கவனமாக தான் எடுக்கணும். அண்ணன் எப்படி எடுக்காங்கன்னு பாருங்கள். எடுத்து தண்ணியிலே விட்டாங்க பாருங்கள். இன்றைக்கி மொத்தத்திலே இவ்வளோ தான் மீன் பிடிச்சதே. அவங்க இவ்வளோ தான் பிடிச்சிருக்காங்க.
ராக்கையா
ராக்கையா.
அவங்களுக்கு பாடு கம்மி தான் அவங்களுக்கு.
கிணத்துல போய் விடுவாங்க பாரு. நல்லா போச்சு ராக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.